இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று புதன்கிழமை. இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான இனிமையான நாளில் நாம் எதை எடுத்து செல்ல வேண்டும், எதை எடுத்து செல்லக்கூடாது நம்முடைய வாழ்க்கை பயணத்தில் என்பதை ஆண்டவர் தெள்ளந்தெளிவாக அறிவுறுத்துகிறார். அதுவும் சிறப்பான விதத்துல தேவனுடைய பிள்ளைகள், அதுவும் சீடராக வாழ வேண்டும் என்று அழைக்கப்பட்டிருக்கக்கூடிய நபர்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதை இந்த நாளுடைய நற்செய்தியில அறிவுறுத்தப்படுகின்றது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இரண்டாம் ஜூலியஸ் திருத்தந்தையாக இருந்தபோது நிறைய திருச்சபைக்காக வெள்ளி, தங்கம் இப்படியாக பலதரப்பட்ட பொருட்கள் அங்கு இருக்கக்கூடிய பொருட்காட்சியகத்தில் வடிவமைக்கப்பட்டது, அழகுபடுத்தப்பட்டது. ஒரு முறை வெகு தொலைவில் இருந்து ஒரு துறவி திருத்தந்தை அவர்களை சென்று பார்க்க சென்றிருந்தார். திருத்தந்தை அந்த துறவியை வரவேற்று தன்னுடைய காலத்தில் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய வெள்ளி தங்க பொருட்களை அந்த பொருட்காட்சியகத்துக்கு அழைத்து சென்று காண்பித்தார். இனிமேல் புனித ராயப்பருடைய வாரிசுகளுக்கு வெள்ளியோ தங்கமோ எந்த ஒரு குறையும் இராது என்று கூறினாராம். அதற்கு அந்த துறவி கூறினார், ஆம் திருத்தந்தையே, நீங்கள் சொல்வதெல்லாம் முற்றிலும் உண்மை. ஆனால் இனிமேல் நான் இயேசுவின் பெயரால் ஆணையிடுகிறேன், எழுந்து நட என்று யாரும் சொல்வதற்கு அதிகாரம் இராது, அது பலிக்காது என்று அந்த துறவி கூறினாராம். பேய்களை அடக்கவும் பிணிகளை போக்கவும் அதிகாரம் தன்னுடைய சீடர்களுக்கு கொடுத்தார். நம்முடைய வாழ்க்கையில் எடுத்துச் சொல்வது பேய்களை அடக்கவும் பிணிகளிலிருந்து மக்களுக்கு விடுதலை தரக்கூடிய நபர்களாக நாம் வாழ வேண்டும் என்பதுதான். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு முறை ஒரு குடும்பத்திற்கு சென்று கேட்டபோது, பேயை பார்த்திருக்கீங்களா? ஆ சாமி, பார்த்திருக்கிறோம். எங்க வீட்டிலே பேய் இருக்குது. யார் அந்த பேய்? எங்க அம்மா தான் அந்த பேய். கணவன் கூறுகிறார், என் மனைவி தான் சாமி பேய். மனைவி கூறுகிறார், என் வீட்டுக்காரர் தான் பேய். நான் நினைத்தேன், பேய் குடும்பமா? பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று பேய்களை தேடி எங்கும் அலைய தேவையில்லை. நம்முடைய குடும்பத்துல, நம்முடைய உள்ளத்துல, நம்முடைய இல்லத்திலேயே பலதரப்பட்ட விதமான பேய் பிசாசுகள் இருக்கத்தான் செய்கின்றது.
ஆண்டவர் கூறியது போல, நீ என்ன சாப்பிடுகிறாய் என்பது உன்னை தீட்டுப்படுத்தாது, நீ என்ன பேசுகிறாய் என்பது அவனை தீட்டுப்படுத்தும். பிரியமான சகோதர சகோதரிகளே, முன்னொரு காலத்திலெல்லாம் கிராமங்களில் முக்கியமான இடங்களில் உடுக்கடித்து பேய் ஓட்டுவார்கள். பேய்க்கு பிடித்தமான பொருள்களெல்லாம் கேட்கும். எதையெல்லாம் விரும்பாதோ எதிர்பார்க்க முடியாதோ அந்த பொருட்களெல்லாம் கேட்கும். பிரியாணி கேட்பதும், தண்ணி கேட்பதும், அடுத்தது வேறு ஏதாவது போதைப் பொருட்கள் கேட்பதும் வழக்கமாக கொண்டிருந்த பேய்களெல்லாம் இப்போ எங்கே சென்று விட்டன? பேய் ஓட்டியவர்களாம் எங்கே சென்றார்கள்? முடுக்கு சத்தம் எங்கே சென்றது என்று பேய்களெல்லாம் மலையேறிவிட்டனவா? பயந்தவர்களை மட்டும் பேய் பிடிக்கிறது என்றால் ஆண்கள் பயந்தவர்களாக இருக்கின்றார்களே, அவர்களை ஏன் பேய் பிடிப்பதில்லை? அழகாக இருக்கக்கூடிய நபர்களை பேய் பிடிக்கின்றது என்றால் உலக அழகிகளையும் நாட்டினுடைய அழகிகளையும் நடிகைகளையும் ஏன் பேய் பிடிப்பதில்லை? கிராம பெண்கள், அதுவும் விறகு பிறக்கக்கூடிய அல்லது நாத்து நடவு நடக்கூடிய பெண்களை மட்டும்தான் பேய் பிடிக்குமா? பேய்க்கு கூட இப்படிப்பட்ட நபர்களைத்தான் பிடிக்குமா? ஏன் உயர்ந்த ஜாதியினரை பிடிப்பதில்லை? ஏன் கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டும்தான் பேய் பிடிக்கின்றது? உயர்குடி மக்களை ஏன் பேய் பிடிப்பதில்லை? பேய்க்கு கஷ்டப்படக்கூடிய நபர்களும் தாழ்நிலையில் உள்ளோரும் கிராமத்து பெண்கள் மட்டும்தான் பிடிக்குமா? இப்படியாக பலதரப்பட்ட கேள்விகள் நாம் கேட்டுக்கொண்டே இருக்கலாம். இன்றைய நாளில் பேய் என்றால் நம்முடைய கீழ்த்தரமான எண்ணம் தான். நம்முடைய அறியாமையும் இயலாமையும் அல்லது நம்முடைய மன ரீதியான, உடல் ரீதியான, பொருளாதார ரீதியான நிறைய தீய சக்திகள் நம்மை வாட்டி வதைக்கின்றன. அத்தனையிலிருந்தும் போராடி வெல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை, அப்படிப்பட்ட காலகட்டத்திலே நாம் இருக்கின்றோம். நோய் என்பதும் அதே போலதான். நிறைய உடல் ரீதியான நோய் மட்டுமல்ல, இன்றைக்கு நிறைய மன ரீதியான நோய் நிறைய பிடித்திருக்கின்றது. நோய்களை நீக்கவும் பேய்களை அடக்கவும் ஆண்டவர் அதிகாரம் கொடுத்திருக்கின்றார். ஆகையால் நீங்கள் நல்ல சீடராக இருக்க வேண்டும் என்றால், இதோ உங்களுக்கு உங்களுடைய பயணத்துல, நற்செய்தி பயணத்துல பையோ தடியோ பணமோ உணவோ எடுத்து செல்லாதீர்கள். அத்தனை நான் உங்களுக்கு கொடுப்பேன். கொடுக்க வேண்டிய நேரத்தில் நீங்கள் பற்றற்றவராக இருக்க வேண்டும். ஆகையால் சொல்வார்கள் அல்லவா, லெஸ் லக்கேஜ் மோர் கம்ஃபர்ட் என்று சொல்வார்கள். குறைவான சுமை, எளிதான பயணம், மகிழ்ச்சியான வாழ்வு. அப்படிப்பட்ட வாழ்வு வாழ இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். எங்கு சென்றாலும் தீய சக்திகளை அடக்கக்கூடிய வல்லமையும் நோய் நொடி நீங்கக்கூடிய அந்த சக்தியை படைத்தவர்களாக வாழ வேண்டும். அதற்கு நம்முடைய வார்த்தை, நம்முடைய நினைப்பு, நம்முடைய சிந்தனை, நம்முடைய ஆற்றல் அத்தனையும் பாசிட்டிவாக இருக்க வேண்டும். பிரியமான சகோதர சகோதரி, பேய் பிடித்தவன் எப்போதுமே நெகட்டிவாவே நினைப்பான். எப்போது பார்த்தாலும் எதிர்மறையாக நினைக்கக்கூடிய நபர் பேய் பிடித்தவர். ஒரு நோயாளி எப்போது பார்த்தாலும் எதிர்மறையாகவே நினைப்பார். நேர்மறையாக நினைத்தால் அது தேவனுடைய பிள்ளைகள். நாளில் நினைத்து பார்ப்போம். என்னுடைய வாழ்க்கையில, என்னுடைய வாழ்க்கை பயணத்துல என் குடும்பத்தில் இருப்பவர்கள் அல்லது என் குடும்பத்தில் இருப்பவருக்கு நான் பாசிட்டிவான எனர்ஜியை கொடுக்கின்றேனா? நல்லது நினைக்கின்றேனா? நல்லதை பேசுகின்றேனா? நல்லதை செய்கின்றேனா? அல்லது நல்லதையே அவர்களுக்கு போதிக்கின்றேனா? இவை அத்தனையும் தேவனுடைய பிள்ளைகளுக்கு அடையாளம். இணைந்து ஜெபிப்போமா? தந்தை இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்பா, நீர் அன்று அப்போஸ்தலர்களை பார்த்து அருமையான விதத்தில் அவர்களுக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்தீர். பேய்களை அடக்கவும் பிணிகளை போக்கவும் நீ அதிகாரம் கொடுத்தீர். தொடர்ந்து எங்களுக்கு அப்படிப்பட்ட ஆற்றலையும் வல்லமையும் வலிமையும் கொடுக்க நாங்கள் பற்றற்றவராக வாழக்கூடிய வல்லமையும் பாக்கியத்தையும் கொடுக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கின்றோம். உன் வல்லமையால் நிரப்பும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.